மாயபிம்பம்னு ஒரு படம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னார், ஜஸ்ட் போய் படம் பாருங்கன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி காதல் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது என்ன ஒரு ஃபீல் இருந்துச்சோ அதே மாதிரி ரொம்ப ஒரு வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிளைமேக்ஸ். ஒரு 2 நாளைக்கு தூக்கம் வராத அளவுக்கு ஒரு படமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப full and full entertainment. Second ஹாஃப்லாம் ஃபுல்லாகவே அந்த ஃபீல் குட் லவ் மூவி எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 200 கோடி 300 கோடி போட்டு படத்தை எடுத்துக்கிட்டு ஒரு 20 டான்ஸர் 100 டான்ஸர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே டோட்டல் நியூ ஃபேஸ் வச்சு ஒரு படத்தை எடுக்க முடியும், அதை ரசிக்க வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுத்தையும் ஃபுல்லாக பார்க்க வைக்க முடியும் நிரூபிச்சிருக்காங்க. டைரக்டரோட ஒர்க்கு செம்ம ஃபீல் குட் ஒர்க்கு. ஒவ்வொரு கதாபாத்திரமும் இதில் நடித்த முழு படத்துலேயே எல்லாமே நியூ ஃபேஸ் தான் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ஹீரோயின் பற்றி சொல்லணும், அவங்களோட எக்ஸ்பிரஷன் ரொம்ப சூப்பர். நம்ம ஹீரோயினுக்கான லுக்கில் இருக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருப்பாங்க. ஒரு ஒரு சீன்லேயும் அந்த பொண்ணு அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணு பேசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. குறிப்பாக அதில் நடித்த சப்போர்ட்டிங் கேரக்டர் ஒரு படம் நல்லா இருக்குன்னா சின்ன சின்ன கதாபாத்திரம் கூட நல்லா இருந்தால் தான் இருக்கும். இந்த படத்தில் எல்லாருமே பியூட்டிஃபுல்லாக நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே ப்ரோ, நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பார்க்கறதுக்கான ஒர்த்தபிள் மூவி. 150 ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கக்கூடிய ஒர்த்தபிள் மூவி.
ப்ரோ மாயபிம்பம் ஒரு நல்ல ஒரு காதல் கதை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு காதல் கதை. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு படம் வெளியே வரும்போது எல்லா மக்களையும் அது பார்க்க வைக்கும், பார்க்கும். ஆக்சுவலாக அதான் ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. ஏன்னா ஒரு காதல் கதையை இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு ப்ரோ, அருமையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. காதல் தான் ப்ரோ. ஒரு தப்பான ஒரு பெண்ணை, பெண்கள் பழகினாலே தப்பு தான் அப்படின்ற ஒரு பெண்களை தப்பாகவே போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ஆண்களோட பிம்பம், அந்த பிம்பத்தை மாற்றி ஒரு ஆணோட பிம்பத்தில் எப்படி அந்த பொண்ணு பாப்பா, ஒரு பெண்ணோட பிம்பத்தில் எப்படி அந்த ஆண் இருப்பான் அப்படின்ற ஒரு அந்த பிம்பத்தை பற்றின ஒரு கதை நல்ல அருமையாக எடுத்திருக்காங்க, சூப்பராக இருக்கு. அதாவது நம்ம இப்போ ஒரு பொண்ணு பழகினாலே நம்ம கிட்ட வந்து தப்பாக தான் பழகுவாங்க அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை எடுத்து, இல்லை காதல்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை அவ்வளோ அழகாக புரிய வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் பாருங்க, ரொம்ப அழ வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சிரிக்க வச்சிட்டாங்க.
பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆச்சு படம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. அதான் சொன்ன, சேது மாதிரி ஒரு படத்துக்கு அப்புறம் இந்த ஒரு கலரில் நான் பார்க்குற படமாக இருக்குது இது. டேரக்டர் அடுத்தடுத்து நல்ல படங்கள் கொடுப்பாருன்னு நம்புகிறோம். எல்லாமே பிரமாதமாக இருக்குது சார். எனக்கு 100% சாட்டிஸ்ஃபைடு. நான் அந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது எல்லாரும் தியேட்டருக்கு கண்டிப்பாக வந்து படம் பாருங்கள். சின்ன பட்ஜெட் ஃபிலிம்ஸை ப்ரொமோட் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்த்து சின்ன பட்ஜெட் படத்தை வந்து வெளியில் போஸ்டோட பார்த்துட்டு போகாமல் உள்ளே வந்து நீங்கள் தியேட்டரில் படம் பார்த்தீங்கன்னா தான் அந்த படம் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். நிறைய பேரோட உழைப்பு தெரியும். அப்போ தான் நம்ம போஸ்டரை பார்த்துட்டு கடந்து போயிடுறோம் நிறைய பேர். அது நமக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ எல்லோரும் வந்து தியேட்டரில் வந்து படம் பாருங்கள், கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருந்தது. டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு, கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க. எதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போயிருக்காங்க.
லவ் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. யா, ட்ரூ லவ், ட்ரூ லவ் பற்றி சொல்லியிருக்காங்க.
90s காதலுக்கும் 2K காதலுக்கும்
இப்போ இருக்கிறதெல்லாம் காதலா? இப்போ இருக்கிறதெல்லாம் இல்லை. இது நல்ல அப்போ ஓகே. இந்த படத்தில் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க.
ஹீரோ ஹீரோயின்லாம் நல்லா நடிச்சு,
ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
டைரக்ஷன் கரெக்டாக,
Direction super super.
Music நல்லா இருக்கு.
Music நல்லா இருந்தது.
ஓகே, உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
படம் பிடிச்சிருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
மாயபிம்பம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அதான் மாயபிம்பத்துக்குள்ளே நம்ம வெளியில் வர மாதிரி தான் இருக்குது. ஜாலியாக போயிட்டு இருந்தது படம். அப்படியே வெளியில் வரப்போ எல்லாருமே உடஞ்சி போய் தான் வெளியில் வருவாங்க. ஸோ நல்லா இருக்குண்ணே படம்.
லவ்வை பற்றி இந்த படம் ஆழமாக சொல்லியிருக்காங்க.
லவ் கண்டிப்பாக லவ்வை பற்றி ஆழமாக சொல்லிடுறேன். இப்போ பண்ணுறதெல்லாம் லவ்வா? 2005இல் லவ் பண்ணான் பாடுறா இப்படி பண்ணான் அப்படின்ற மாதிரி இருக்குண்ணே படம்.
படத்தில் என்ன லவ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க?
ஆனால் நம்ம காதல் 7G rainbow colony இந்த மாதிரிலாம் ஒரு சென்டிமெண்ட்டான படம் பார்த்துருப்போம். ஜாலியாகவும் போவோம், அப்படியே சென்டிமெண்ட்டாக தாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இது கொஞ்சம் புதுசாக நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. ஏன்னா எல்லாருமே புதுமுகம், கதை தான் இதில் ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே.
இந்த படம் வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தப்பட்ட படம்.
ஆமாம் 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 சொன்னாங்க.
லேட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் இப்போ தேட்டரில் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ஐயோ உண்மையிலேயே லேட்டாக பண்ணாலும் இப்போ பார்க்குற மாதிரி தானே இருக்குது. இப்போ எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா தானே இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம். இந்த படம் இவங்க தான் பார்க்கணும்லாம் இல்லை, எல்லாருமே பார்க்கலாண்ணே.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு. சார் வந்து ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோவோட எமோஷ்னல் வந்து நல்லா கேரி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து புதுசாக நடித்த மாதிரியே இல்லை, இதுக்கு முன்னாடி படம் ஒர்க் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலியோட இந்த படம்
ஃபேமிலியை பார்க்கலாம், வந்து கண்டிப்பாக பார்க்க பிடிச்சிருக்கு. ஓகே.